ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான பௌர்ணமியை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும், இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் விருச்சிகராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து அடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மாதம் மாதம் பௌர்ணமி மற்றும் அமாவாசை ஆகிய திதிகள் வந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் தனித்துவமான சிறப்புகளானது இருக்கும். அந்த வரிசையில் பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் ஆலயமும் அங்கு செல்லக்கூடிய கிரிவலப்பாதையும் தாங்க. இதுதான் பௌர்ணமியில் நடக்கக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நிகழ்வாக வந்து பார்க்கப்படுது. ஒரு சிலருக்கெல்லாம் மாதம் மாதம் பௌர்ணமியில் கிரிவலம் போகக்கூடிய பழக்கம் இருக்கும். ஆனால் எல்லாராலையும் அங்கே போக முடியுமானா கண்டிப்பாக முடியாது. யார் ஒருவரை சிவபெருமான் அனுமதிக்கிறாரோ அவங்களால மட்டும்தான் அங்கே வந்து போக முடியும். அந்த வரிசையில் எனக்கு கிரிவலம் போகக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த பஞ்சாத்திர மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மந்திரத்துக்கு இணையான ஒரு மந்திரமே கிடையாதுங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம். நம்முடைய வாழ்நாட்களில் வாழக்கூடிய நாட்களில் தினம்தோறுமே இந்த ஒரு மந்திரத்தை வாயார நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எளிமையான ஒரு மந்திரம், எளிமையான ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னு கூட சொல்லலாம். இது போல் நமக்கு இந்த மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி மார்ச் பதிமூணாம் தேதி அன்னைக்கு உருவாகி இருக்குங்க. ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி திதி ஃபுல்லாக இருக்க போகுது. அடுத்ததாக வெள்ளிக்கிழமை மதியானம் வரைக்குமே இருக்குது பௌர்ணமி திதி. கிரிவலம் போகணுன்றவங்க வெள்ளிக்கிழமை மதியானம் வரைக்கும் நீங்கள் கிரிவலம் போகலாம். ஏன்னா பௌர்ணமி திதியில் கிரிவலம் போகிறது தான் சிறப்பானது. ஏன்னா இந்த பௌர்ணமி திதியில் நம்ம போகும்பொழுது தான் நமக்கு நல்ல ஒரு அதிர்வலைகள் ஆற்றலெல்லாம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். சந்திர பகவான அந்த இருளில் நீங்கள் வழிபாடுகள் செய்வதும் உங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றி கொடுக்கும். குறிப்பாக இந்த மாத பௌர்ணமி தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா மாசி மாத பௌர்ணமிங்க. மாசி மாதத்தில் நிறைய விஷயங்கள் சிவபெருமானுக்கு உரியதாக இருக்கும். சொல்லப்போனால் ரொம்பவே மகத்துவம் நிறைந்த இந்த மாதத்தில் நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது கடன் பிரச்சனையால் சூழப்பட்டிருக்கக்கூடியவங்க, அதிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக இந்த பௌர்ணமியில் நீங்கள் கிரிவலம் போயிட்டு சிவபெருமான வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாக போகும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி மட்டும் பாருங்கள், நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமியில் நீங்கள் உங்களுடைய வீட்டில் சிவன் மற்றும் பார்வதி ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய திருவுருவ படத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா வீட்டிற்கு சுபிட்சம் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகங்களே வந்து சொல்லப்பட்டிருக்கு. கூடவே நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கு மகம் நட்சத்திரம் இருக்கிறதுனால எம்பெருமான நீங்கள் வழிபாடு செய்கிறதும் அவருக்கு பால் அபிஷேகம் செய்கிறதும் ரொம்பவே சிறப்பானது. உங்களால் பால் அபிஷேகம் செய்ய முடியலன்னா அன்றைய தினத்தில் அபிஷேகத்துக்கான பொருட்களை வந்து வாங்கி கொடுங்க. ஏன்னா எம்பெருமான் அபிஷேக பிரியர், அவருக்கு உரியதை நம்ம செய்யும் பொழுது அவர் நமக்கு நல்ல ஒரு அருள் வந்து கொடுப்பாரு. மனதார அவரை வழிபாடு செய்யுங்க. இந்த ஆண்டு உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் வந்து தீர ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க பௌர்ணமியில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அபரிவிதமான மாற்றங்களாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி அன்று நிகழக்கூடிய பௌர்ணமிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மீன ராசியில் மட்டும் ஆறு விதமான கிரகங்களுடைய சேர்க்கைகளானது இருக்குது. இந்த கிரகங்களுடைய சேர்க்கைகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்ப துன்பங்களுக்கும் காரணமாக இருக்குது. ஸோ கிரகங்கள் அப்படிங்கிறது முக்கியமாக கவனிக்கப்படக்கூடிய ஒன்று. சொல்லப்போனால் ஜோதிடத்தில் அதனால தாங்க இந்த கிரக நிலைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. ஜோதிட ரீதியாக மட்டும்தான் நம்மளால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை கூட முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிக்க முடியுது. அதற்கேற்ற மாதிரி நம்மளால் செயல்படவும் முடியுது. சொல்லப்போனால் பெரிய பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னா அதனுடைய தாக்கங்களை குறைப்பதற்கு ஆன்மீக ரீதியாக நம்ம நிறைய வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் எல்லாம் செய்கிறோம். அப்படி பார்க்கையில் இந்த ஒரு பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். அந்த பௌர்ணமியில் நம்ம என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் விருச்சிக ராசி என்பர்களுக்கு வந்து கிரக அமைப்புகள் வந்து கொடுக்க போகுது அப்படின்றத இப்போ நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் குறிப்பாக விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோ காணொலியை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்கெல்லாம் விருச்சிக ராசியானது காணப்படுதோ அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே மற்றவர்களை அறிந்து அவர்களுக்கு ஏற்ப செயல்படக்கூடிய தன்மை அவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். நிறைய காரியங்களை சாதிக்கக்கூடிய திறமையும் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சாமர்த்தியமான பேச்சு அப்படிங்கிறது மட்டும்தாங்க ரொம்பவே உறுதுணையாக இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக நிறைய காரியங்களில் வெற்றிகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலுமே கூட அதில் வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்கணும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். ஸோ இப்படி எல்லா விஷயங்களுமே அடுத்தடுத்து உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு பக்கபலமாக ஒருவர் இருந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் வந்து செய்துட்ருப்பாங்க. அவங்களுடைய உதவி கிடைக்கும் பொழுது எல்லா விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடுங்க. நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாக கூட புதிய புதிய வசதிகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அவ்வளவு சிறப்பானது காணப்படுங்க.
தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க இது வரைக்குமே உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் மந்த நிலைகள் எல்லாம் இருந்திருக்கலாம். லாபங்கள் கூட கிடைக்காம போயிருக்கலாம். புதிய புதிய ஆர்டர்கள் வந்து கிடைக்காம போயிருக்கும். நிறைய தடைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம என்ன தான் வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலுமே கூட அதற்குரிய போதுமான லாபம் கிடைக்கல, அதற்குரிய பலன்கள் கிடைக்கல அப்படிங்கிறமா கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஸோ ஆனால் அந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் இப்போ விருச்சிகராசி நேயர்களுக்கெல்லாம் தீரப்போகுது. இந்த நாட்களில் உங்களுக்கு தேவையான பண வசதிகள் எல்லாமே கிடைக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. புதுசு புதுசாக நிறைய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் வருமானமும் உங்களுக்கு வந்து சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே வந்து சிறப்பாகவே நடக்க ஆரம்பிச்சிடும். எதிர்ப்புகள் கூட உங்களுக்கு இனி வந்து எதுவுமே இருக்காது. அதே போல் தாங்க குடும்பத்துலேயும் குடும்பத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் சுபகாரியம் உங்களுக்கு வந்து நடக்கும். அதுவும் பூமி மூலமாக லாபம் கிடைக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சகோதரர்களால் நீங்கள் நிறைய நன்மைகளை வந்து அடைவீங்க. சொல்லப்போனால் இந்த டைமில் வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகளை எல்லாம் செய்து கொடுத்து அவங்கள வந்து சந்தோஷமாக வந்து வச்சுருக்கிறதுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லா வகைகளிலுமே நன்மைகளை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. சொல்லப்போனால் மகிழ்ச்சியை அதிகமாக வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திறமையான பேச்சு இருக்குங்க. ஸோ அதன் மூலமாகவே நிறைய விஷயங்களை நீங்கள் வெற்றி பார்ப்பீங்க. எதிர்பார்த்த பண வரவும் உங்களுக்கு இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பொறுப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்க அதிகரிக்க வேலைப்பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலுமே கூட எல்லாத்தையும் உங்களால் சமாளிக்க முடியும். இந்த காலகட்டங்களில் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா தவற விடாமல் இருந்தீங்க அப்படின்னா நிறைய சாதகமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்கும். ஆனால் மன திருப்தி அப்படிங்கிறது இதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஏற்படும். புத்தி சாதுரியம் இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய வெற்றிகளை எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். மட்டும் இல்லாமல் எப்போதுமே கொடுத்த வாக்கை வந்து நிறைவேற்றிக்கிறதன் மூலமாக மற்றவங்க கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றுவதாலையும் நியாயமாக நடந்துக்கிறதுனாலையும் எந்த விதமான குளறுபடியும் இல்லாமல் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பாராட்டு புகழ் எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய மனக்கவலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. ஆனால் உடல் சோர்வு அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கும். ஸோ ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அக்கறை எடுத்துக்கணும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் மன தைரியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மனதைரியம் இருக்கும் பொழுது நீங்கள் உற்சாகமாக வந்து காணப்படுவீங்க. நிறைய வெற்றிகளானது கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வந்து கிடைக்க போகுது. ஸோ மகிழ்ச்சியாக சிறப்பாக வந்து செயலாற்றக்கூடிய ஒரு தருணமும் இதுதான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விருச்சகராசி என்பவர்களுக்கு எல்லா கிரக அமைப்புகளின் அடிப்படையிலும் கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க.
இந்த மார்ச் பதிமூணாம் தேதி, அதாவது பௌர்ணமியில் நீங்கள் கண்டிப்பாக சிவ வழிபாடு மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு நடக்கிற இருக்கக்கூடிய எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஷயங்கள் ஒவ்வொருக்குமே நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக தான் இருக்கும். அதனால் செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. எல்லாமே வந்து நல்லதாக நடக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ராசிநாதன் செவ்வாய் பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்வதால் எல்லா விதமான பலன்களும் உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் எட்டு மற்றும் ஒன்பது ரெண்டு நாட்கள் இருக்குது. இந்த நாட்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யணும்னு சொல்லியிருக்கோமோ அதெல்லாம் முறைப்படி செய்துட்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்குங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று ஒன்றுமே விருச்சிக ராசி நேயர்களுடைய கிரகநிலைகளின்படி வந்து கணிக்கப்பட்டது. ஒரு சிலருக்கு நட்சத்திர ரீதியாக ஒரு சில விஷயங்கள் மாறுபடுமே தவிர மற்றபடி எல்லாருக்குமே பொருத்தமான ஒரு பலன்கள் தான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.